இன்னும் 2 ஆண்டுகளுக்கு ஆடுவார் என எதிர்பார்த்த நிலையில் இந்திய அணியின் சீனியர் வீரரான விராட் கோலி டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார். அவரின் ஓய்வு அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த நிலையில் இந்திய அணியின் முன்னாள் வீரரான தமிழகத்தை சேர்ந்த ஸ்ரீகாந்த் விராட் கோலியின் ஓய்வு பற்றி பேசியிருக்கிறார். இந்திய அணியின் தேர்வுக்குழுவின் தலைவராக நான் இருந்தபோதுதான் 2010 மற்றும் 2011 காலகட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் கோலி டெஸ்டில் அறிமுகமானார். அங்கே இருந்து ஆரம்பித்த கோலி இப்போது தனது பயணத்தை முடித்திருக்கிறார். நான் இப்போது இந்திய அணியின் தேர்வுக்குழு தலைவராக இருந்திருந்தால் கோலியை விட்டிருக்க மாட்டேன். கில் இன்னமும் தன்னை டெஸ்டில் நிலைப்படுத்திக் கொள்ளாத நிலையில் கில்லை டெஸ்ட் கேப்டன் என பேசிக் கொள்கிறார்கள். அவர் இல்லாவிட்டால் பும்ராவை கேப்டன் என்கிறார்கள். அவரால் காயமடையாமல் 5 போட்டிகளுக்கு மேல் தொடர்ந்து கேப்டனாக செயற்பட முடியுமா என தெரியவில்லை. இந்த மாதிரியான நிலையில் விராட்டை அழைத்து கேப்டன் பதவியை கொடுத்திருப்பேன். சில வருடங்கள் இந்திய அணியை நன்றாக செட் செய்து கொடுத்துவிட்டு ஓய்வு பெறுமாறு கூறியிருப்பேன். டெஸ்ட் போட்டிகளில் விராட் தான் உலகில் தலைசிறந்த கேப்டன். வெளிநாடுகளில் எவ்வளவு போட்டிகளை வென்றிருக்கிறார் என்று பின்னோக்கி பாருங்கள் என்று ஸ்ரீகாந்த் பேசியிருக்கிறார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.